ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். அடுத்த வார்த்தையை கவனிங்கள்.
கர்த்தருடைய வழி
கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெரும் காற்றிலும் இருக்கிறது.
சுழல் காற்றிலும் பெரும் காற்றிலும் இருக்கிறது,
மேகங்கள் அவருடைய.
பாத தூளாய் இருக்கிறது.
இன்னைக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெரும் காற்றிலும் இருக்கிறது. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த செய்திக்குள்ளே போறதுக்கு முன்பதாக அந்த முதல் வார்த்தையை நீங்க பாருங்க. கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர். இது அல்ல இன்னைக்கு செய்தி. ஆனா இந்த வார்த்தை எனக்குள்ளே நேற்று இரவுல இருந்து ஏதோ பண்ணிட்டே இருந்துச்சு. அதனால அதை நான் டச் பண்ணிட்டு செய்திக்குள்ளே போக விரும்புகிறேன். ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையை தந்து நமக்குள்ளே பொங்க விடுறாருன்னா யாருக்கும் அதை விளம்பணும்னு விரும்புறார். ஹல்லேலூயா, ஆமென் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது நம்ம ஒரு லெவலுக்கு பொங்குதுன்னா அது நமக்கு, லெவலை தாண்டி பொங்குதுன்னா வேற யாருக்கும் கொடுக்கிறார். ஆமென். ஒரு ஒரு சகோதரி, ஒரு தீர்க்கதரிசிகளின் புத்திரரின் மனைவி, ரெண்டு ம பிள்ளைகளை உடையவா, எலிசா கிட்ட வருவாங்க. வந்து சொல்லுவாங்க, இப்படி கடன்காரங்க வந்துட்டாங்க, பிள்ளைகளை பிடிச்சிட்டு போக நிக்கிறாங்க, என்னன்னு தெரியல, என்ன பண்ணும் தெரியலன்னு சொல்லும் போது அவர் சொல்ல, உன்ட எண்ணெய் இருக்கு, ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, நீ போய் காலி பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி வை. காலி பாத்திரத்தெல்லாம் வாங்கி வச்சு காலி பாத்திரம் எல்லாம் முடிஞ்சதும் பைபிள் என்ன சொல்லும் தெரியுமா? அந்த எண்ணெய் நின்று போயிட்டு. அதன் அர்த்தம் என்ன? அந்த எண்ணெய் அவளுக்கான எண்ணெய். ஆனா சில எண்ணெய் வந்து நிக்காது, அது கூடிட்டே இருக்கும். அதன் அர்த்தம் என்ன? இந்த எண்ணெய் நீ யாருக்கும் கொடுக்கணும். நான்கு குஷ்டரோகிகள் சீரியா தேசத்துக்கு, சீரியாவுக்கா சமாரியாவுக்கா, சீரியா நினைக்கிறேன், வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தா ஃபுல்லா ஆகாரம் நிரம்பி இருக்கும். இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிப்பாங்க. முடிச்சிட்டு சொல்லுவாங்க, இது நற்செய்தி அறிவிக்க நாள். ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டோம், ஆனா இன்னும் ஆகாரம் இருக்கு. அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? போய் ஜனங்களுக்கு சொல்லணும். அது போலதான் சில வார்த்தைகள் வந்து பர்சனலா ஆண்டவர் பேசிட்டு இருப்பார். செய்தி தரது அது வேற. ஆனா அதையும் தாண்டி சில வார்த்தை பர்சனலா பேசி அது நம்மையும் தாண்டி ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னா யாரோ சிலருக்கு கர்த்தர் அதை கொடுக்க விரும்புகிறார். எனவேதான் இந்த வார்த்தையை டச் பண்ணிட்டு நான் செய்திக்குள்ளே போக விரும்புகிறேன். ஆண்டவர் ரொம்ப அமைதியா இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவர் அவர் அப்படியே தான் நினைக்காதீங்க. அவர் செயல்பட ஆரம்பிச்சார்னா மிகுந்த வல்லமை உள்ளவராய் செயல்படுவார். நல்ல கவனமா கேளுங்க. ஆமென். யோசேப்பின் வாழ்க்கையில் அவர் ரொம்ப அமைதியா இருந்தார். அவர் ரொம்ப அமைதியா இருந்த போது அவனுடைய வஸ்திரம் கிழிக்கப்பட்டது, அவன் குழியில் தூக்கி போடப்பட்டான், அவன் இருபது வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டான், அவன் கை கால்கள் விலங்கிடப்பட்டது. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் தான் இருக்கும். அவன் தயவு கிடைக்க பண்ணினார் இருக்கும். ஆனா வேற ஒண்ணுமே செய்யல. ஆனா அவனுக்கான நாள் வந்த போது கர்த்தர் மிகுந்த வல்லமையாய் கிரியை செய்தார். விலங்குகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டது.
பார்வோனுக்கு நிகராய் அவன் உட்கார வைக்கப்பட்டான். மோசேயின் வாழ்க்கையிலே கர்த்தர் ரொம்ப அமைதியா இருந்தார். ரொம்ப அமைதியா இருந்ததுனால தான் நான் வரவன் போறவெல்லாம் கேள்வி கேட்டான். ஆனா அவன் வாழ்க்கையிலே கர்த்தர் மிகுந்த வல்லமையாய் கிரியை செய்ய ஆரம்பித்தார். பார்வோனை எல்லாம் டம்மியாக்கி மோசேயை கர்த்தர் தலைவனாக கொண்டு போய் பயன்படுத்தினார். தாவீதை ராஜாவாக்கும் வரைக்கும் அவர் ரொம்ப அமைதியா இருந்தார். ஆனா அவனை ராஜாவாக்குற காரியத்துல அவர் ரொம்ப வல்லமையாய் செயல்பட்டார். பவுலை ஊழியக்காரன் ஆக்கும் வரைக்கும் அவர் ரொம்ப அமைதியா இருந்தார். ட்ராக் மாறி ட்ராக் மாறி ஓடுனான். எத்தனை ட்ராக் மாறி ஓடணும், ரொம்ப அமைதியா இருந்தார். அவர் வல்லமையா கிரியை செய்தார் பாருங்க. பவுல் ஊழியம் செய்யறான். ஹல்லேலூயா. எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமா? உங்க விஷயத்துல கர்த்தர் ரொம்ப அமைதியா இருக்கிறார்னு கவலைப்படாதீங்க. அவர் மிகுந்த வல்லமையா, மிகுந்த. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்ல கரங்களை தட்டி ஆமே ஆமே. அதனாலதான் என்னைக்குமே பாருங்க, ஆமான் யூதருக்கு விரோதமாக மொர்தெகாய் தான் அவன் டார்கெட். ஆனா மொர்தெகாய் இவனை அடிச்சா ஐயே எப்படி அவன் எப்போ எந்த அளவுக்கு மொர்தெகாயை பார்த்தான் பாருங்க. அதனால இவன் கூட்டத்தையே நம்ம இல்லாம ஆக்கிரும். அதாவது நம்மள ஒரு கொசு கடிச்சுன்னு வைங்கள, நம்ம கையில கொசு பேட்டை எடுக்கிறோம். என்ன கடிச்ச கொசு யாரும் ஒழுங்கா என் முன்னாடி வா அப்படியே சொல்லுவோம். நம்ம கண்ணுல மாட்டுற ஆ எல்லாத்தையும் அடிப்போம், எல்லாத்தையும் அடிப்போம். விட்ட பக்கத்து வீட்டுக்கும் போய் அடி வாங்கிட்டு வருவோம், அது வேற. ஆ, எல்லாத்தையும் நம்ம அடிப்போம். அவன் மோர் இந்த இவனை அடிக்கிறது மொத்தம் அவன் அவன் பிளான் பண்ணும்போது கர்த்தர் அமைதியா இருக்கிறார். ராஜா கிட்ட போய் சொல்லும் போது கர்த்தர் அமைதியா இருக்கிறார். ராஜா கையில இருந்து முத்திரை மோதிரம் வாங்கும் போது அமைதியா இருக்கிறார். அவர் மிகுந்த நீடிய சாந்தம், நீடிய சாந்தம். ஆண்டவரே நாங்கள் மடிகிறோமே, உமக்கு கவலை இல்லை. அப்படிதான் நமக்கு தோணும், அப்படிதான் நமக்கு தோணும். ஆனா அப்படி இல்லை அப்படிங்கறத ஆண்டவர் சொல்ல இருக்கிறார். நீடிய சாந்தம். அவன் ராஜா முத்திரை மோதிரம் கொடுக்கும் போது அவர் அமைதியா இருக்கிறார். இவங்களுக்கு விரோதமா எழுதும் போது அமைதியா இருக்கிறார். முத்திரை போடும் போது அமைதியா இருக்கிறார். மொர்தெகாய்க்கு தூக்கு மரத்தை உண்டு பண்ணும் போது அமைதியா இருக்கிறார். ஆனா சத்துரு நினைத்தது நிறைவேறும் நாள் நெருங்கின போது அவர் மிகுந்த வல்லமையாய், அவர் மிகுந்த வல்லமையாய். எத்தனை பேர் நம்புறீங்க? சத்துரு குறித்தது நடக்காது, கர்த்தர் குறித்தது நடக்கும். நம்புறவங்க மட்டும் சத்தமாவே. அதே போல அதே போல இதனுடைய இன்னொரு பக்கத்தையும் கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். பைபிள் எப்பவுமே பேலன்ஸ்டா. நம்ம வழி மாறி போகும் போதெல்லாம் அவர் ரொம்ப அமைதியா இருக்கிறார் தெரியுமா? அதன் அர்த்தம் நீ எப்படி போனாலும் பரவாயில்லடான்னு கிடையாது.
ஆமென், ஆமென். அவர் மிகுந்த அமைதியா இருக்கும் போதே நம்ம ட்ராக்ல வந்துட்டோம்னா நல்லது. அழகா சொன்னீங்க, நல்லது. அந்த வசனம் எப்படி இருக்கு? கர்த்தர் நீடிய சாந்தமும். அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். அதனால ஆண்டவரே நான் இப்படி எல்லாம் பண்ணேனே, அன்னைக்கு நீங்க தலையில எல்லாம் தட்டுனீங்க, எங்க இப்படி இன்னைக்கு நீங்க அமைதியா இருக்கிறீங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் செய்தி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிலேயாம் போலாமா போ அப்படின்ட்டாரு, போன்ட்டாரு. ஆமென். நேத்து என்ன சொன்னார்? போகாத. ஆமென். நல்ல கிருபை பெற்றவங்க, எங்களுக்கு இதெல்லாம் ஞாபகத்துல இருக்காது. பழையன ஒளிந்தன. ஆமென். ஆண்டவர் ஏய் அவங்க கூட போகாத, இன்னைக்கு வந்து நிக்கிறான். என்ன கிதியோனே, சாரி பிலேயாமே, போறியா போ. என்ன இப்படி அமைதியாயிட்டாரு. ஆனா போகும்போது தான் தெரியுது வழியில எப்படி நிக்கிறார் தெரியுமா? ஆ, மிகுந்த வல்லமையோட நிக்கிறார். வேண்டாம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சி நம்ம ட்ராக், நான் இன்னும் நான் இன்னமும் பண்றேன். ஃப்ரைடே ஆனா அப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு இடம் கிடைக்குது. உபவாசத்தோடு வரவங்களுக்கெல்லாம் இடம் கிடைக்கல. காலையிலேயே எல்லாம் முடிச்சிட்டு வர எனக்கு இடம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. நான் பெருசா ஆராதிக்கவும் மாட்டேன் மேக்சிமம் தான். ஆனா எனக்கு எல்லாம் கிடைக்குது. ரொம்ப அமைதியா இருக்கிறாரு அவர் என் விஷயத்துல. என்னெல்லாமோ பண்றேன், விட்டா சர்ச்சிலேருந்தே கேமும் விளையாடுவேன். எனக்கு மட்டும் ஹல்லேலூயா. இது அந்த அவருடைய கிருபை இருக்கு தெரியுமா? பவுல் விஷயத்துல ரொம்ப பொறுமையா தீமோத்தேயுக்கு எழுதும்போது அதெல்லாம் படிக்கும்போது எவ்வளவு பொறுமையா. ஆனா அப்படி எழும்புனார் பாருங்க, போத்துன்னு விழுந்தான் ஒருத்தன். ஆமென். ஆண்டவரே ஆண்டவரே, உண்மையில அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, நீர் யார் அப்படின்னா. ஆமென். ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். நான் என்ன பண்ணாலும் அமை நான் ஜெபிக்கல, அமைதியா இருக்கிறேன். நான் துதிக்கல, அமை எனக்கு வேண்டிய சரி, இதுல நான் மாறிடணும், நம்ம மாறிடணும். இல்ல கோவிட் வந்தாதான் மாறுவோம்னா. ஆமென். இல்ல யோனா போல என்ன கடல்ல தூக்கி போட்டாதான் மாறும். இல்ல, அமைதியா இருக்கும் போதே மாறிடணும். அவர் எழும்பிட்டார்னு வைங்களேன், அவர் அந்த அந்த வல்லமையோட எழும்பும் போது, அதாவது அவருக்கு அவர் இரக்கமுள்ளவர்னாலும் பர்வதங்கள்லாம் எப்படி மெழுகு போல, அப்ப நிறைய காரியம் உருகிறோம். அந்த அதான் அதான் பைபிள் ஒரு கர்த்தருடைய நாளை விரும்புகிறவனுக்கு ஐயோன் இருக்கு.
அவர் அமைதி. நம்ம என்ன சங்கீதம் ஐம்பதுல இருக்குல்ல, நீ இவைகளெல்லாம் செய்யும் போது நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? மௌனமா இருந்தேன். நீ என்ன நினைச்சிட்ட? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி இல்ல. நான் மிகுந்த வல்லமையை எழும்பிட்டேன்னா நீ தாங்கிட மாட்ட. ஆமே ஆமேன்னு சொல்லுங்க. இந்த யோசேப்பு மோசேலாம் சொல்லும் போது என்ன தூக்கி போட்டு அப்படி கை தட்டினீங்கல்ல, இப்ப ஏன் சைலண்ட் ஆயிட்டீங்க? இப்ப நீங்க மிகுந்த அமைதி ஆயிட்டீங்களா? ஏன்னா எப்பவுமே ஆண்டவர் வந்து பேசும்போது எல்லா சைடையும் நமக்கு பேசுவார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இப்ப நம்ம செய்திக்குள்ள வர போறோம். ஹல்லேலூயா. அவருடைய வழி சுழல் காற்றிலும் பெரும் காற்றிலும் இருக்கிறது. சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ கர்த்தர் அவருடைய அவங்க வாழ்க்கையில அனுமதிக்கிற பெருங்காற்று, சுழல் காற்று, அதுல என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வழி. என் நினைவுகள் உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. ஆமென். ஹல்லேலூயா. பொதுவா அந்த கடல்ல மீன் பிடிக்க போறவங்க பாத்திருக்கீங்களா? காற்று பலமா இருக்குன்னு வைங்களேன், போக மாட்டாங்க. இன்னைக்கு பயங்கர காற்று, எச்சரிப்பு வரும், யாரும் போக வேண்டாம். சி கடல்ல மட்டும் இல்ல, நம்மளே அப்படிதான். சிலர்லாம் இருக்கிற சைஸுக்கு எலியா மாதிரி சுழல் காற்று வந்து தூக்கிட்டு போற ரேஞ்சில தான் இருப்பாங்க. இந்த காற்று இருக்குல்ல, இந்த உலகத்தின் பார்வையில ஆண்டவர் என்ன உங்களை ஆராதிக்கிற உங்க பிள்ளை இல்லப்பா, ஏன் வாழ்க்கையில ஏன் ஆண்டவர் இந்த சுழல் காற்று, என் வாழ்க்கையில ஏன் ஆண்டவர் இந்த பெருங்காற்று? இந்த பெருங்காற்று, இந்த சுழல் காற்று என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடியது, பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடியது. கடந்த நாள்ல இந்த வார்த்தையை ஆண்டவர் நினைவிலே வைத்து வைத்த வார்த்தை, இதிலே என்னுடைய வழி இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அனுமதிக்கிற காரியத்தை நீங்க கொஸ்டின் பண்ணாதீங்க. ஆரம்பத்தில் அது புரியாது, ஆரம்பத்தில் நஷ்டம் போலதான் இருக்கும், ஆரம்பத்தில் இழப்பு போலதான் இருக்கும், ஆரம்பத்தில் வேதனையானதுதான் இருக்கும். ஆனால் இன்று நிர்மூலமாகாமல் இருக்கிறோமே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவருடைய வழி சுழல் காற்றிலும் பெரும் காற்றிலும் இருக்கிறது. சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வழி பிறக்கும். ஏசாயா இருபத்தி ஏழு எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவரீர் ஜனத்தை துரத்தி விடுகையில் மட்டாய் அதனோட வழக்காடுகிறீர். மட்டாய்னா அவர் அவர் வந்து ஒரு லிமிட்டா தான் வழக்காடுறார். ஏன்னா அவருடைய ஜனம் அழிஞ்சிடக்கூடாது. என்ன ரொம்ப வேதனை, சாரி நினை ரொம்ப தியானிக்க வைத்த வார்த்தைகள் ஒன்று, எகிப்திலே பண்ணாத தப்பையா இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்துல பண்ணிட்டாங்க.
எகிப்திலே கர்த்தர் யாரையாவது இஸ்ரவேலரை அழித்தார்னு பைபிள்ல இருக்கா? இல்ல. ஏன்னா எகிப்துல அழிஞ்சான்னு வைங்களேன், அவன் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்காது. எகிப்துல அழிஞ்சானா முடிஞ்சது. ஆனா எங்க கொண்டு வந்து பனிஷ்மெண்ட்? அவர் பனிஷ்மெண்ட் எகிப்துல பனிஷ்மெண்ட் பார்வோனால கிடைச்சது. வனாந்தரத்துல பனிஷ்மெண்ட் யாரால கிடைச்சது தெரியுமா? கர்த்தரால.